வணக்கம் MaayaM Studios நேயர்களே. இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு உலக தமிழர் பேரவையோட தலைவர் திரு அக்னி சுப்பிரமணியம் அவர்கள் தான் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க சார். எல்லாருமே ஒவ்வொரு இயக்கம்னு சொல்லி ஒன்று வச்சுக்கிறாங்க, அமைப்புன்னு சொல்லி ஒன்று வச்சுக்கிறாங்க. இதனால் அந்த உரிய பயனாளர்களுக்கு சரியான விஷயங்கள் போய் சேருதா இல்லையான்றது கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது. இந்த உலக தமிழர் பேரவையால் யாருக்கு என்ன பிரயோஜனம் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு?
அதாவது இந்த உலகத்தமிழர் பேரவைங்கிறது ஆரம்பித்தது வந்து ஐயா ஈனா ஜனார்த்தனம் அவர் கடந்த 7 வருடத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். அவர் வந்து அந்த உலகத்தமிழர் பேரவைங்கிறது கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருந்தவர் இருந்தது. இது வந்து ஈழத்தமிழர்களை அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டால், ஒரு கட்டமைப்பெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. ஸோ போகிற போக்கில் வந்து ஈழத்தமிழர்களை இணைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கொண்டு ஈழத்தமிழர்கள் மட்டுமில்லை உலகத்தமிழர்களை அவர் இணைத்து கொண்டிருந்தார். அதில் பொதுவாக குறிப்பாக சொல்ல போனோம்னா ஈழத்தமிழர்களை ஈழத்தமிழ் தலைவர்கள்னு சொல்கிறோம் பாருங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய பல தலைவர்கள், இறந்து போன தலைவர்கள் எல்லாத்தையும் ஆரம்ப கட்டத்தில் இந்த போர் நடந்த இது அதுக்கு முன்னர் நடந்தது, போர் நடக்கிறதுக்கு முன்னாண்ட மிதவாத அல்லது வந்து ஆயுதம் ஏந்திய போராளிகளை முதல் முதலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் தலைமைகளுக்கும் தெரிய வைத்தது அவர் தான். அதில் வந்து நாங்களாம் பெருமை அடைகிறோம். ஏன்னா மேதகு velupillai prabhakaran வரைக்கும் எல்லா போராளிகளையும், எல்லா போராளியும் சரி, அல்லது மிதவாதத்தில் இருக்கக்கூடிய ஐயா செல்வநாயகம் அவர் வரைக்கும் எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து எல்லா தலைவர்கிட்டையும் அறிமுகப்படுத்தியது அவர் தான். அவருக்கு பின்னாடி தான் எல்லாம் நடந்தது. ஆனால் அவருக்கு வந்து தன்னை பெருசாக உயர்த்திக்க தெரியல. ஆனால் இப்போ ஈழத்தமிழர்கள்கிட்ட இப்போ இருக்கிற ஜெனரேஷனோட கடந்த ஜெனரேஷனுக்கு பாருங்கள், இதுக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷனுக்கு கேட்டிங்கன்னா ஈரா ஜனார்தனம்னா பல பேருக்கு தெரியும். ஏன்னா அவர்னால பல பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து ஈழத்தமிழர்களுக்கு தெரிந்த ஒரே தலைவர்னு சொன்னால் வந்து ஈரா ஜனார்தனம். அவருடைய அந்த உலகத்தமிழர் பேரவையை இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு 5 வருடமாக நடத்தி கொண்டிருக்கோம். அது வந்து முழு கட்டமைப்போட அண்ணா சாலையிலேயே ஒரு தேனாம்பேட்டையிலேயே நம்ம அலுவலகம் போட்டு அதற்கு ஊழியர்களை வைத்து தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கோம். இப்போ இந்த கொரோனா காலத்தில் ஒரு 2 வருடமாக நாங்கள் எங்களுடைய இது பணிகளும் தோய்வடைஞ்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி நல்லபடியாக போயிட்டுருக்குது. உலகத்தமிழர்களை அவருடைய எண்ணத்தை நாங்கள் இது பண்ணுறோம். உலகத்தமிழர்களை இணைக்கும் ஒரு அமைப்பாக இந்த உலகத்தமிழர் பேரவை இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ஓகே, நீங்கள் உலக தமிழர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே ஒரு சின்ன புரிதல் தேவைப்படுது. உலக தமிழர்கள் அப்படின்னா எந்த நாட்டில் இருந்து போன தமிழர்கள் எல்லாருமே சேர்த்து எடுத்துக்கலாமா? அப்படி இல்லைன்னா இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு போன தமிழர்களை மட்டும் எந்த ஒரு அமைப்பு காப்பாத்துதா?
இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் வந்து எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள், இப்போ வந்து மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் பிறந்து வளர்ந்து அவங்க அப்பா அம்மா அவங்க தாத்தா பாட்டி முதல் கொண்டு அங்கேயே இருந்து வந்திருக்காங்க. அவர்களோடையும் எங்களுக்கு கான்டாக்ட் இருக்குது. இப்போ அந்த மாதிரி அந்த தமிழர்களோடையும் கான்டாக்ட் இருக்குது. அதுபோல் சிங்கப்பூரில் இருக்கிற தமிழர்களோட கான்டாக்ட் இருக்குது. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் தான் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 191 நாடுகளுக்கு மேலே அவர்களுக்கு வந்து இருக்காங்க இன்றைக்கி.
ஐநாக்கும் கூட அவ்வளோ நாடுகள் மெம்பராக கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஈழத்தமிழர்கள் இல்லாத இடம் கிடையாது. ஐஸ்லாண்ட்லேயும் கூட அவங்களாம் இருக்காங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கெல்லாம் மிக பெருமையாக இருக்குது. அந்த இப்போ அந்த இருக்கக்கூடிய அந்த அவர்கள் வந்து எல்லாரும் அவங்களுடைய செய்திகளை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து உலக அளவில் மிகப்பெரிய அளவில் பல நாடுகள் அங்கீகரிக்கிறது காரணம். நீங்கள் வந்து கனடாவில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பொங்கல் விழா கொண்டாடுறாரு யார்?
Justin Trudeau.
Prime minister கொண்டாடுறாரு.
S,
லண்டனில் இருக்கிற பிரைம் மினிஸ்டர் கொண்டாடுறாரு. இன்னும் அமெரிக்காவில் இருக்கிற போன தடவை பார்த்தீங்கன்னா இவர் ஒபாமா அவங்கெல்லாம் பொங்கல் வச்சு கொண்டாடினாங்க. வேட்டி சாரி கட்டிட்டு அவங்க வந்து கொண்டாடினாங்க.
இந்த ட்ரம்ப் எல்லாமே சொல்கிறீங்க.
ஸோ இதுக்கெல்லாம் ஒரு மிக முக்கிய காரணம்னா அதில் வந்து நம்ம வந்து எந்த இதுவும் மறைக்கக்கூடாது, மறுக்கவும் கூடாது. ஈழத்தமிழர்கள் தான் அது காரணம். இன்றைக்கி வந்து பல நாடுகளில் உயர் பதவிகளில் இருக்காங்க. உயர் அதாவது எல்லா தனியார் கம்பெனிகளையும் சரி, இது அரசு கம்பெனிகளையும் சரி, அரசு நிறுவனங்களையும் சரி, மிக உயர்ந்த பதவிகளில் எல்லா இடத்துலையும் உட்காந்துருக்காங்க நம்ம ஈழத்தமிழர்கள். ஈழத்தமிழர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு தமிழர்கள் இருக்காங்க. பட் ஈழத்தமிழர்கள் அதோட நல்லா இருக்காங்க, அரசியல்வாதிகளாகவும் இருக்காங்க நிறைய இடங்கள்ல.
எஸ்.
பெருமை பெருமை அதெல்லாம் நினைக்கும் போது அந்த பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம தாய் வீடுன்னு ஒன்று இருக்குது. நம்ம புகுந்த வீடுன்றதை பெருமை பேசினாலும் தாய் வீடுலேருந்து பிரிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சொந்த நாட்டில் இருக்க முடியலையோ அப்படின்ற ஏக்கம் இப்போ வரைக்கும் உலகத் தமிழர்கள் மத்தியில் எந்த அளவு இருக்குது?
இல்லை, அது வந்து சொல்லணும்னா எனக்கு உள்ள ஈழத்தமிழர்கள் பல நாடுகள் இருக்கிற தமிழர்கள் தெரியும். அதில் எனக்கு தெரிந்த மாதிரி இருக்கிற தமிழர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட விசிட்டிங் கார்டு பார்த்தீங்கன்னா 2 அட்ரஸ் போட்டிருப்பாங்க. ஒன்று வந்து டெம்பரரி அட்ரஸ்னு இப்போ இருக்கிற நாட்டோட அட்ரஸில் போட்டிருப்பாங்க விலாசம். பர்மனெண்ட் அட்ரஸ்ன்னு அவங்க வந்து ஈழத்தோட அட்ரஸ் தான் போடுறாங்க. ஸோ அந்த மண்ணை வந்து அவங்க வந்து என்றைக்கும் மறக்க மாட்டாங்க. மண்ணு மேலே அவங்களுக்கு வந்து மிக மரியாதை இருக்குது. அதில் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. இதை ஒன்று இந்த ஒரு உதாரணமே தெரியும் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு மண்ணு மேலே காதலிக்கிறாங்கன்னு.
ஓகே, நீங்கள் சொல்லும் போது எனக்கே ஃபீலாக இருக்குது. வீடியோ பார்க்குற பல பேரும் அதை நினச்சி ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சார், இந்த உலகத் தமிழர்கள் எல்லாருமே இலங்கைக்கு வந்து செட்டில் ஆகணும் அப்படின்றத அவங்களோட வாழ்நாள் லட்சியமாக பல பேர் வச்சுருப்பாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னதான் வெளிநாடுகளை போய் செட்டில் ஆகி சம்பாதிச்சாலும் சொந்த நாடோட காற்றை சுவாசிக்கிற இன்பமே தனி.
வராது வராது.
இந்த ஒரு கனவு நிறைவேறணும் அப்படின்னா எல்லாருமே இலங்கைக்கு திரும்ப வந்து மீள் குடியேற்றம் பெறணும் அப்படின்னா அதுக்கு என்ன சார் வழி இருக்குது?
இல்லை, மீள்குடியேற்றம் பெறணும்னா அங்கே இருக்கிற அரசியல் நிலைமை சூழல் வந்து அவர்களுக்கு சாதகமாக இருக்கணும். அந்த அரசியல் சாதகம் சூழல் வந்து இன்றைக்கி சரியில்லை அப்படிங்கிறது வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் ஆயிருச்சு இறுதிப்போர் முடிஞ்சு. இன்னும் வந்து அரசியல் சூழல் வந்து உலகத் தமிழர்களுக்கோ அல்லது ஈழத்தமிழர்களுக்கோ ஒரு சாதகமான ஒரு சூழல் வரல அப்படிங்கிறது தான். இப்போ என்னையே நானே அந்த அங்கே போகணும் அப்படின்னு பல முறை வந்து 2009லேருந்தே நான் முயற்சி பண்ணேன். ஆனால் என் மேலே ஒரு 2 கேஸ் அங்கே இருக்குது, இலங்கை அரசு என் மேலே போட்டிருக்கு. ஸோ அதற்காக வந்து என்னை இப்போதைக்கு வர வேண்டாம்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எனக்கு தெரியும், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்னை கேட்டுக்கொண்டாங்க. அப்புறம் ஒரு இந்த ஸ்ரீசார் நான் வந்தப்போ நீங்கள் வாங்க ஒரு முறை வந்துட்டு போயிருங்க அப்படின்னாங்க. உடனடியாக 2016 நேரடியாக போய் அங்கே ஐயா விக்னேஸ்வரன் ஐயா இருந்தாங்க. அவர் முதல் முதல்ல முதலமைச்சரோட ரூமில் போய் உட்கார்றாரு. அன்னைக்கு ஃபஸ்ட்டு விசிட்டர் நான் தான். என்னை அது சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். அவரோட உட்காந்து நிறைய பேசினோம். அப்புறம் அரசு வாகனத்தையே கொடுத்து அவரோட சபாநாயகர் ஒருத்தர் இருக்கார் அங்கே. எல்லாமே ரொம்ப என்னை அன்பாக நேசித்தாங்க. அவங்களோட பாசப்படைப்போடு நம்ம இருந்தோம். அதுபோல் எல்லா பக்கமும் அந்த போர் நடந்த சூழல் முழுவதுமே ஒரு 2 எம்எல்ஏஸ்ன்னு சொல்லுவோம்ல, அங்கே இருக்கிற மாகாண உறுப்பினர்கள், அவங்க 2 பேர்த்தையும் அனுப்பிச்சு என் கூடயே வந்திருந்தாங்க. எல்லா போர் சூழல் முழுவதுமே போய் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அதெல்லாம் வந்து மனசுக்குள்ளார அந்த வலிகள் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது எங்களுக்கெல்லாம்.
அதிகமாக இருக்குது. ஓகே, மைத்ரிபால சிறிசேனா இலங்கை அதிபராக இருக்கிறப்ப நீங்கள் போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்க. இப்போது அண்ணன் தம்பி ஆட்சி தான் இலங்கையில் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் தம்பி பார்த்தீங்கன்னா இலங்கையில் அதிபராக இருக்காரு கோத்தபய ராஜபக்ஷ, இன்னொரு பக்கம் அண்ணன் பார்த்தீங்கன்னா மஹிந்த ராஜபக்ஷ இப்போ பிரதமராக இருக்கார். இந்த ரெண்டு பேர் ஆட்சியில் உங்களால் இலங்கைக்குள்ளே நுழைய முடியாதா?
இல்லை, அந்த எனக்கு அந்த என் மேலே போட்ட அந்த 2 வழக்குகள் எந்த நிலைமையில் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதை பற்றி நான் அக்கறையும் படலை. அதனால் வந்து எனக்கு வந்து இப்போ இவங்க இருக்கிற சூழலில் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சொல்கிறது வந்து இந்த 2 பேரை பேர் தான் சொல்கிறீங்க. ஆனால் உலக அளவில் தெரிஞ்சது வந்து ஒரு 4 பேர் தெரிஞ்சிருக்கும். பசில் ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே, இவர் மகேந்திர ராஜபக்சே,
சரத் பொன்சேகா விட்டு
சரத் பொன்சேகா அவர் வந்து இராணுவத்தில். இவங்க நான் சொல்கிறது இவங்க குடும்பம் மட்டுமே.
ம் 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 ம்
இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற இந்த 4 பேர் இருக்காங்க. இதில் நிமில் ராஜபக்சே, இவங்க 4 பேரும் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள்.
நிமல் ராஜபக்ஷ.
இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் கிடையாது, நம்மளுக்கு வெளியே தெரிஞ்சது இந்த 4 பேர் தான். ஆனால் கிட்டத்தட்ட அவங்களோட குடும்பத்தோட வாரிசுகள்னு பார்த்தீங்கன்னா 127 பேர். 127 பேர் அரசில் ஏதோ ஒரு பதவியில் உட்காந்து ஆட்டி படைச்சு கொண்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து அவர்களுடைய நோக்கம் எல்லாமே பணம் பண்ணுறது தான். நீங்கள் போன தடவையும் அவங்க வந்து இதை எதிர்த்து போராடினது எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா பணம் பண்ணுறது தான். நீங்கள் வந்து மகேந்திர ராஜபக்சே ஒரு காலத்தில் வந்து இளைஞராக இருக்கும் பொழுது ஐநால போய் அவர் இது கேட்டார், ஜேவிபியை வந்து இலங்கை அரசு ரொம்ப கொடுமை பண்ணுது, சுட்டுக்கொள்ளுதுன்னு சொல்லி அதற்கான தீர்வுக்காக போய் நின்றாள் அந்த ஆள். மனித உரிமையை கேட்டால் அவரே தான் வந்து மொத்த ஈழத்தை அழித்து படுகொலைக்கு காரணமாக இருந்த ஒரு மஹிந்த ராஜபக்சே. அந்த குடும்பத்துக்கு என்ன காரணம்னா எல்லாம் பணம் பண்ணுறது தான். இன்றைக்கி வந்து பல கோடி ரூபாய் சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து பேங்க் கிரப்டில் போகிற அளவுக்கு இருக்குது srilanka. என்ன நிலைமை ஆகும்னு சொல்ல முடியாது. இது அடுத்த வாரத்தையும் கூட பேங்க் கிரப்ட் ஆகி டிக்ளேர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப மோசமாக இருக்குது.
சில அங்கே தான் ஒரு கேள்வியும் முளைக்குது, பேங்க்ரப்ட் ஆகுதுன்னு சொல்கிறீங்களே, இப்போ இலங்கையில் பணம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற கிளைமே முன்வைக்கிறீங்க. இவ்வளோ வருஷம் பணம் பண்ணியிருக்காங்கன்னா பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம், கரெக்டாக?
கண்டிப்பாக
ஓகே, இப்போ இலங்கை பேங்க்ரப்ட் ஆகிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருட்களை பதுக்கி வைக்கிறது அதிகமாக நடக்குது. நான் ஒரு 100 பேருக்கு தேவையான உணவுப் பொருளை 10 பேர் எடுத்து பதுக்கி வச்சிடறான். அந்த 100 பேரும் கஷ்டப்படுறான். ஒரு கிலோ தக்காளி 100 ரூபாய் கொடுத்து, உதாரணத்துக்கு சொல்கிறேன், வாங்க வேண்டிய இடத்துல 1000 ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்க மாட்டேதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இலங்கையில் இந்த உணவுப் பொருட்கள் மட்டும் பதுக்கல் நடக்கலை, பணப்பதுக்கல் நடக்குது அப்படின்ற கிளைமை முழுமையாக ஏற்றுக்கலாமா சார்?
இல்லை, கண்டிப்பாக அது எல்லாமே இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த 10 பேர் வெளியே இருக்கிற ஆளுக்கு 10 பேர் கிடையாது. இந்த குடும்பத்திலேயே வந்து இவங்க அரசு முழுவதையுமே கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இவர்கள் வந்து ரெண்டு இடத்தையும் ஆல்ரெடி விற்றுட்டான். சைனாக்காரனுக்கு ரெண்டு இடத்த விற்றுட்டான். ஒரு துறைமுகத்தை விற்றுட்டாங்க, இன்னொன்று வந்து ஒரு ஏர்போர்ட்டே விற்றுட்டாங்க. ரெண்டு இடத்துல விற்று போட்டு உள்ளுக்குள்ளே நுழையினாலும் கூட நீங்கள் அவன் பர்மிஷன் இல்லாமல் இலங்கை அரசு அதிகாரிகளே போக முடியாது. இப்போ மிக உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அந்த போர்ட்டுக்குள்ளேயோ அல்லது வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளேயோ நீங்கள் வந்து வந்து இலங்கை அரசில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவனே உள்ளுக்குள்ளே நுழைய முடியாது, எளிமையாக நுழைய முடியாது. முழுமையாக அத்தனை பர்மிஷன் வாங்கி நுழைய முடியும். இப்போது அவங்களுடைய டாமினேஷன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, யாழ்ப்பாணத்தில் வந்து இங்கே வந்து ஆடம்ஸ் பிரிட்ஜுன்னு சொல்கிறோம்ல, ராமர் பாலம், அது வரைக்கும் வந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. வந்து இப்போ போன வாரம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டே போயிருக்காங்க அங்கெல்லாம். அதுபோல் யாழ்ப்பாணத்துலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு டவர் இருக்குது. அந்த டவரில் நீங்கள் எங்கிட்ட சொன்னது என்னென்னா, அந்த டவருக்குள்ளே உள்ளுக்குள்ளே யாரும் சாதாரண போக முடியாது, அது வந்து ஃபென்ஸ்டு இது போட்டிருக்காங்க. ஆனால் அந்த டவர் மேலே நின்று பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரமே தெரியும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் மிக உயரமான ஒரு டவர் வந்து அங்கேயே வச்சுருக்கிறான். இது வந்து தொடர்ந்து சைனாவோட அச்சுறுத்தல் வந்து எல்லா பக்கமும் இருக்குது. நம்ம இந்தியாவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேபாள்கிட்ட நம்மளோட இது கைவிட்டு போன மாதிரி இருக்குது. அதுபோல் அருணாச்சல பிரதேசத்தை அவன் தான் கிளைம் பண்ணிகிட்ருக்கிறான். இந்த பக்கம் வடகிழக்கு மாநிலங்கள் எடுத்தோம்னா மிசோரம், நாகாலாண்டு, மணிப்பூர், அந்த ஒரு 7 குயின்ஸ்னு சொல்லுவோம், அந்த இதில் இருக்கும் முழுவதும் அவனோட டாமினேஷன் இன்னும் இருந்துகிட்டு இருக்குது. அதுபோல் பாகிஸ்தான் முழுவதும் அவன் இது பண்ணிட்டான். இது போல் பார்த்திங்கன்னா இது இந்தியாவை சுற்றி இருக்கிற அத்தனை இதையும் அவன் வந்து நம்மளுடைய அச்சுறுத்தலுக்கு வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு, நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது. அதற்குரிய நடவடிக்கைகளை இந்திய அரசு மேற்கொண்டால் தான் தப்பிக்க முடியும்.
இந்திய அரசு மேற்கொள்ளணும்.
ஆமாம், இந்திய அரசு தான் மேற்கொள்ளணும், இல்லாட்டி வந்து
அதாவது இங்கே நடக்கிறது இந்திய அரசு மேற்கொள்ளலாம் சார், இலங்கையில் நடந்துட்டு இருக்குல்ல, நான் அதை கேட்குறேன்.
இல்லை அதையும் இது பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவோட தூதரகமே வந்து இலங்கையில் 3 இடத்துல வச்சுருக்கோம். முதல்ல வந்து கொழும்புல மட்டும் இருந்தது, இப்போ வந்து கண்டியில் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் ஒரு தூதரகம், துணை தூதரகம் இருக்குது.
அதாவது தமிழர்கள் அதிகமாக செறிஞ்சு வாழ்ற பகுதியில் வந்திருக்காங்க.
இல்லை எல்லாமே இருக்குது. ஏன்னு கேட்டால் இங்கே என்னென்ன நடக்குது, எப்படி ஒரு மூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற கேட்டு தான் அவன் அலுவலகம் போட்டு சம்பளம் கொடுத்து ஆள் வச்சிருக்கிறான். இருந்தாலும் அவங்களுடைய சைனாவோட டாமினேஷன் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்குது. அவன் வந்து இன்றைக்கி வந்து அவனோட இதுதான் இப்போ வந்து பேங்க்ரப்சி ஆகுதுனால எங்கே என்ன எதனால் ஆகுதுன்னா அத்தனை கோடி கோடியாக கடன் கொடுத்து வச்சுட்டான். கடனுக்கு இது வட்டியும் கொடுக்க முடியல, எதுவும் கொடுக்க முடியாத லெவலில் இருக்கிறனால தான் பேங்க்ரப்ட் ஆகுது. இப்போ உணவு பதுக்கல் மட்டும் இல்லை, இதுதான் வந்து பேங்க்ரப்ட் ஆகிறதுக்கு காரணம் வந்து அவனுக்கு திருப்பி எந்த பணம் கொடுக்க முடியல, அவன் அழுத்தம் இருக்குது. இது இந்திய அரசு வந்து இப்போது போன வாரம் கூட ஏதோ 5000 கோடிக்கு மேலே ஏதோ கொடுக்குறதா ஒரு இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நிதி உதவி.
பட் 5000 கோடியில் இல்லை, அது வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் 20 லட்சம் கோடிக்கு மேலே இன்னும் இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. மிகப்பெரிய ஒரு அளவு இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து இத்தனை கைவிட்டுட்டு இப்போ இதெல்லாம் வந்து இயக்கம், அதாவது புலிகள் இயக்கம் இருக்கும் பொழுது தமிழர் பகுதியாக பேரலாக ஒரு கவர்மெண்ட் நடத்தி கொண்டிருந்த போது எந்த சிக்கலும் இல்லை இந்திய அரசுக்கு, சரிங்களா? ஆனால் இந்திய அரசு என்ன பண்ணுச்சு, அவங்களை அழித்தால் சரியாக போயிருந்து நினச்சாங்க. இப்போ தான் வந்து இப்போ இருக்கிற தொல்லையெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இந்திய அதிகாரிகளே எனக்கு தெரிஞ்சு அவங்க என்னென்ன யோசிக்கிறாங்கன்னா, இது வந்து புலிகள் கையில் இருக்கும்போதும் கூட நல்லா இருந்ததே, விட்டுருக்கலாமோ அப்படின்னு இப்போ யோசிக்கிறாங்க. இது வந்து அப்போ இருந்த எல்லாம் காழ்ப்புணர்ச்சினால் பண்ணதானே. இப்போ காங்கிரஸ் அரசுங்கிறது அந்த காலத்தில் இருந்தது. அந்த டைமில் அவர்களுடைய காழ்ப்புணர்ச்சினால தான் இதெல்லாம் அழிக்கப்பட்டது. இதில் இது சொல்லப்போனால் அது பேசிகிட்டே போகலாம், எல்லாமே தெரியும், உலக அளவில் எல்லாமே தெரிஞ்ச செய்தி தானே அது.
புரியுது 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 சார், புரியுது புரியுது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தோம்னாக்கா சைனா இலங்கைக்கு கடன் கொடுத்ததுக்கு பிரதான காரணமே இலங்கையை ஃபுல்லாக கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான்.
ஆமாம், இது வந்து நம்ம வந்து இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் வந்து சவுத் ஏசியா, தெற்காசியா முழுவதும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சைனாவோட முழுக்க கண்ட்ரோலில் தான் வச்சுருக்காங்க எல்லாமே இதையும். மலேசியாவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா சைனாவோட புத்தாண்டுக்கு ஒரு வாரம் மலேசியன் கவர்மெண்ட் லீவ் விடுவான், கவர்மெண்ட் அஃபீஷியலாக லீவ் விடுறான். அது இல்லாமல் இன்னொரு 7 நாள் 8 நாள் மேலே அந்த சைனாவோட எந்த கடையுமே திறக்க மாட்டான். நீங்கள் அந்த பீரியடு நீங்கள் போனீங்கன்னு வைங்க, பிப்ரவரி மாதம் போனீங்கன்னா அங்கே போனீங்கன்னா வேஸ்ட்டு. நீங்கள் எதுவுமே டூரிஸ்ட்டும் பார்க்க முடியாது, ஷாப்பிங்கும் பண்ண முடியாது, எல்லாமே லீவாக இருக்கும். ஏன்னா சைனாவோட டாமினேஷன் நீங்கள் இதில் இருந்து புரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு இது நாட்டையும் அவன் வந்து கடன் கொடுத்து அவர்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து ராஜா எல்லாம் போய் அல்லது இது போய் மண்ணை பிடிப்பாங்க, மண்ணை பிடிச்சி டாமினேட் பண்ணுவாங்க, நான் தான் அதை ஆளணும்னு நினைப்பாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ அதோட எக்கனாமிக் பொருளாதாரத்தை சுற்றி அப்படி கம்ப்ளீட்டாக பிடிச்சி வச்சிட்டான்னா, பொருளாதாரத்தை பிடிச்சி வச்சா நீங்கள் யார் ஆட்சி பண்ணாலும் இவனோட கண்ட்ரோலில் தானே இருப்பான், இவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்குறான். அந்த மாதிரி நிலைமை இப்போ சைனா கொண்டாண்டாங்க. இது வந்து இங்கே மட்டும் இல்லை, உலக நாடுகள் முழுவதுக்குமே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. ஈவன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லேயும் கூட அவனோட டாமினேஷன் இருக்குது. அமெரிக்காவே ஓரளவுக்கு அச்சப்படுற லெவலில் தான் இருக்குது. நீங்கள் போன ஜனாதிபதி வந்து ரொம்ப பயப்பட்டார்ல, சைனா மேலே இது பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப பயப்பட்டார். இப்போவும் அச்சத்தோடு தான் இருக்கிறாங்க. சைனா வந்து மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் யாருமே எண்ணி பார்க்காத அளவுக்கு வேகம் போயிட்டுருக்கான். அதில் வந்து இந்திய அரசுங்கிறது வந்து இந்திய அரசு அவங்க இன்றைக்கி நேற்று இல்லை, இந்தியா சைனா போர் நடந்ததுலேருந்தே அவங்க வந்து ஒரு கண் இருக்குது அவங்க இது மேலே.
போர் நடக்கும்
அவனோட எல்லை வந்து எங்களுக்கு வந்து இது வரைக்கும் வருது அப்படிங்கிறான், அருணாச்சல் பிரதேசம் வரைக்கும் வருதுங்கிறான். ஸோ அதனால் அவன் வந்து உள்ளுக்குள்ளே போகணுங்கிறானுங்க. இது இந்த மக்மோன் கேட் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வச்சுட்டு இதை வந்து நம்ம லைன் வச்சுட்டு அதை வச்சுட்டு இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இருக்குது. பட்டு இந்திய அரசு வந்து மிக கவனமாக இல்லைன்னா இருக்கிறதெல்லாம் போயிடும். இந்திய அரசுக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்ம மாநிலங்களையே வந்து சரியாக பார்த்துக்க முடியாமல இருக்கிறாங்க.
இல்லை, அதை நம்ம அப்படியே பொத்தாம்பதான் சொல்கிற முடியல சார். ஏன்னா செபி மூலமாக ஒரு முக்கியமான நிபந்தனையை இந்திய அரசு கொண்டு வந்திருந்தாங்க. சமீபத்தில் தான் நடந்துச்சு. இந்த சீன செயலிகளை தடை விதிக்கப்பட்டுச்சுல, அந்த நேரத்தில் நடந்துச்சு. இது போல் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டை டைட் பண்ணாங்க. சீனாவிலிருந்து எந்தெந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இந்தியாக்குள்ளே வருது, அப்படி வர நிறுவனங்கள் பேர் என்ன, யார் இன்வெஸ்ட் பண்ணுறா, எவ்வளோ ஹியூஜான அமௌண்ட் வருது. ஏன்னா நீங்கள் சொல்கிற கிளைமே இந்தியன் கவர்மெண்ட்டே முன் வச்சாங்க. அதிகப்படியான சீன ஃபண்டு உள்ளே வருது, கடனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடனை கேட்குறப்ப திருப்ப குடும்பம் எடுக்கணும்னு சொல்கிறப்ப அந்த கம்பெனி எடுத்துக்கிறாங்க, சீன நிறுவனமாக மாறிடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் அவ்வளோ பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது இது பத்தாதுன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக பத்தாது. நீங்கள் சைனா, இப்போ நீங்கள் சைனாவோட இல்லைன்னா சைனா இன்னொரு பினாமி ஆளுகளை வச்சுருவானுங்க. நீங்கள் வேறு ஆளு வேறு நாட்டிலேருந்து வேறு ஆளுகள் வந்தாங்கன்னா எப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடியும்?
அதாவது ப்ராக்ஸி இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே நடக்கும்.
ஆமாம், ப்ராக்ஸி இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கும். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அத்தனவு அந்த அவனோட கை, சைனாவோட கை வந்து இன்றைக்கி மிகப்பெரிய நீளமானது. அவன் எங்கே வேணாலும் என்ன வேணாலும் பண்ண முடியல இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய நம்ம அரசியல் ஆட்சியாளர்கள் வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு போக முடியும். இல்லாட்டி பெரிய சிக்கல்கள் உருவாகும். இங்கே உள்நாட்டுக்குள்ளேயே பல பிரச்சனைகளை நீங்கள் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும், நம்ம இந்திய தேசங்கிறது வந்து பல மொழிகள் பல இனம் சார்ந்தது. இங்கே அவன் வந்து நம்மளுக்கு சரியாக ஓரளவுக்கு உரிமை கொடுக்கல.
இல்லை, அதை பற்றி நான் தெளிவாக பேசலாம் சார்.
ஆமாம்,
ஏன்னா பிரச்சனை இல்லாத நாடே உலகத்தில் இல்லையா, அதனால சொல்கிறேன் சார். இந்த சைனான்றது இந்தியா கிட்ட மட்டும் பார்டர் இஷ்யூவில் கிடையாது. 14க்கும் மேற்பட்ட நாடுகள் கூட இப்போ வரைக்கும் முட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடம் என்னது, இந்த இடம் என்னதுன்னு மற்ற நாடுகளோட எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கு சைனா. அப்பேற்பட்ட சைனா கிட்ட இலங்கை மேசிவான அமௌண்ட்டை கடனாக வாங்கியிருக்கு. இந்த கடனை திருப்பியே அடைக்க முடியாத சுச்சுவேஷன் இலங்கைக்கு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த கட்டமாக சைனா என்ன பண்ணும்?
சைனா இப்போ அவன் அங்கே இருக்கிற இதை முழுவதும் பிடிச்சிருவான், வேற ஒன்றும் இல்லை. அவன் வந்து கம்ப்ளீட்டு பொருளாதாரம் அவங்ககிட்ட இருக்குங்க. கடைகள் இப்போ வந்து யூதர்கள் எப்படி வந்து இஸ்ரேலை பிடிச்சாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கடன் கொடுத்தாங்க. போய் கடன் கொடுத்து இந்த லேண்டை வந்து அவங்க வந்து சொந்தம் கொண்டாடிட்டு கடைசியில் வந்து அவன் என்ன பண்ணிட்டான், எங்களை தான் இஸ்ரேல் அப்படின்னு டிக்ளேர் பண்ணாங்க. அப்போ தான் 2000 வருஷமாக போராடி கிடைக்காத ஒரு இதையை டெக்னிக்கலாக அவன் வந்து என்ன பண்ணான்னா கடன் கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மண்ணை விலைக்கு விலைக்கு வாங்கி வாங்கி கடன் யார் திருப்பி கொடுக்க முடியலையோ அவனோட மண்ணை விலைக்கு வாங்கிட்டான். அப்போ வந்து அவனுக்கு சொந்தமாயிருச்சு. இப்போ இஸ்ரேலுங்கிற நாடே உருவானதுக்கு ஒரு அடிப்படை காரணம் இந்த காரணம். அதே வேலை அங்கே நடக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமை தான்,
ஓகே, அதாவது முதல்ல பாலஸ்தீனம் இவ்வளோ பெருசாக இருந்துச்சு, இஸ்ரேல் இவ்வளோன்னு இருந்துச்சு. இப்போ பாலஸ்தீனம் இவ்வளோன்னு இருக்கு, இஸ்ரேல் இவ்வளோ பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்குது.
இதே மாதிரி சைனாவோட நிலைமையே மாறலாம்.
மாறலாம், கண்டிப்பாக மாறும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா srilanka நாடாளுமன்றே தூக்கிட்டு அங்கே சைனா பார்லிமெண்ட் உள்ளே வந்துடுற மாதிரி அது மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட.
இல்லை, இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல தெற்காசிய நாடுகளில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சைனாவோட பினாமி தான் அவங்க உட்காந்துருவாங்க. அதே போல் இங்கே கொண்டு வந்துருவாங்க.
அதாவது இலங்கை சைனாவாக மாறுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
அதெல்லாம் வந்து நடக்கும், வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து நான் சொல்கிற தெற்காசிய நாடுகளில் வந்து நீங்கள் வந்து சைனாவை எதிர்த்து யாரோ ஒருத்தராச்சும் பேச சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று இப்போ ஒருத்தர் பேச முடியாது, சக்ஸஸும் பண்ண முடியாது, எதிர்த்து பேச சக்ஸஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு அவன் டாமினேட் பண்ணி வச்சுருக்கான். அதுபோல் இலங்கையில் வந்து இப்போவே வந்து அவனோட கைக்குழியாக தான் இருக்கானுங்க. இன்னும் இவன் சரியில்லையா, இன்னொரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும், வேற ஒன்றும் இல்லை. அவனோட ஆளில் கொண்டு வந்து உட்கார வச்சுருவான்.
சரி சார், நீங்கள் சொல்கிற ஒரு விஷயத்த நல்லா யோசித்து பார்த்தா எனக்கு ஒன்று தோணுது. அங்கே சிங்களவர்கள் இலங்கையை ஆள்றதை விட தமிழர்கள் யாராவது அங்கே பிரதமராகவோ அதிபராகவோ இருந்தாங்கன்னா சைனா எந்த அளவு நெருங்க முடியாது. அப்படி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அதுதான் உண்மை. நம்ம வந்து அதாவது தமிழர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் இருக்கக்கூடிய தாயகம் எதுன்னு நினச்சிங்கன்னா இங்கே தமிழ்நாடு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்தியாவை அவங்க ஒரு மிக அதிக அளவு நேசிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இந்தியாவை எதிர்த்து கொண்டு எதுவும் பண்ண மாட்டாங்க. சிங்களக்காரனுக்கு அப்படி கிடையாது. அவனுக்கு பணம் பண்ணுறது தான் பெருசு. பணம் எங்கே கிடைக்கும், அதைத்தான் வந்து பொருளாதாரத்தை எங்கே நம்ம பிடிக்கலாம், பணத்தை என்ன பண்ணலாம். மக்களை பற்றி அவன் கவலை இல்லைங்க. மக்களை பற்றி கவலைப்பட்டிருந்தா இந்த ஒரு பேங்க்ரப்ட் ஆகிற அளவுக்கு கொண்டாந்து விட்டுருக்க மாட்டாங்கல்ல இப்போது.
ஓகே, புரியுது. ஆக்சுவலாக ஒரு சில அரசியல் தலைவர்கள் பண்ணுற தப்புக்காக ஒட்டுமொத்த சிங்களவர்கள் நம்ம தப்பாக சொல்ல முடியாதுல்ல சார்.
இல்லை அது
ஏன்னா தமிழர்கள் சிங்களவர்கள் இப்போ வரைக்கும் நண்பர்களாக இருக்காங்க இலங்கையில், கரெக்டா?
இல்லை கண்டிப்பாக அதில் வந்து நான் வந்து சிங்கள தனி மனிதன் மேலே எங்கே நான் குறைய சொல்ல.
ம்.
ஏன்னா சிங்கள ஊடகவியலாளர்கள் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. நிறைய விஷயத்தில் நம்மளுக்கு இப்போவும் சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்க உள்நாட்டுக்குள்ளே இருக்க முடியாமல் வெளிநாட்டில் போய் வாழ்ந்துட்டு கொண்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அங்கிருந்தாலும் அடிச்சிருவான்னு சொல்லி வெளிநாட்டில் போய் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அது உங்களுக்கு ஊடகவியலாளருங்கிற வகையில் தெரியும். ஏன்னா அந்த இப்போ போர் நடந்த பல படங்களே வந்து நம்மளுக்கு கிடைச்சது, அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் கிடைச்சது யார் மூலமானா?
சேனல் 4 மூலமாகவும் சிங்கள ஊடகவியலாளர் மூலமாகவும் இவங்க கொடுத்தது தான்.
இல்லை சேனல் 4க்கு யார் கிடைத்தது? அதான் சிங்கள ஆட்கள் தான் கொடுத்தாங்க, சிங்கள மனிதர்கள் தான் கொடுத்தாங்க. அது நடுநிலையாளர்கள் இருக்காங்க. நம்ம வந்து அவங்களையெல்லாம் குறை சொல்லவே இல்லை. சிங்களம் பேசுகிறவங்க எல்லாமே நம்மளுக்கு எதிரி கிடையாது. இது வந்து தேசிய அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
அதாவது தமிழர்கள் வெர்சஸ் சிங்களவர்கள் அப்படி கிடையாது பிரச்சனை. தப்பான சிங்கள அரசியல்வாதிகள் வெர்சஸ் தமிழர்கள், இதுதான் பிரச்சனை.
ஆமாம், நம்மளுக்கு எதிரான சிங்கள யார் சிங்களவன் நம்மளுக்கு இருக்கானோ அவன் தான் எதிரி நம்மளுக்கு. சிங்களவன் நம்ம நட்பாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து நான் நட்பாக இருக்கிறதுல தப்பு கிடையாது.
ஓகே சார், இந்த தலைமுறையினருக்கு ஒரு முக்கியமான தலைவரை பற்றி தெரிஞ்சிக்க உங்கள் மூலமாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்க நம்புறேன். மேதகு பிரபாகரன் அவர்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்கள் அப்படி என்ன செஞ்சிட்டாரு, தமிழகத்துல எல்லாம் தூக்கி கொண்டாடுறீங்க, அவர் இலங்கை சேர்ந்தவர், அங்கே இருக்கவர், நீங்கள் ஏன்பா தூக்கி கொண்டாடுறீங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான இங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா என்னப்பா இந்தியாவில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்னா இலங்கையில் அவர் தான்ப்பா, அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையை தமிழர்கள் நாங்கள் தூக்கி கொண்டாட வேற யாரும் கொண்டாட மார்தட்டி சொல்கிறாங்க. உண்மையிலேயே பிரபாகரன் அவர்கள், மேதகு பிரபாகரன் அவர்கள் கொண்டாடப்பட வேண்டியவரா இல்லை விமர்சனங்களுக்கு உட்பட்டவரா?
மிகப்பெரிய அளவில் தமிழர்கள் வந்து இன்றைக்கி கொண்டாடும் நம்ம சமகாலத்தில் இருந்த ஒரு தலைவனுங்க அவன். அவனை வந்து நம்ம கொண்டாடலைன்னா நம்ம வந்து மனுஷனே கிடையாது. தமிழர்களுக்கு கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கான். நீங்கள் சேர சோழ பாண்டியர்களோட காலங்கள் பார்த்தீங்கன்னா அவன் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான். இப்போ அந்த காலமெல்லாம் முடிஞ்சு எல்லாமே நம்மளை வந்து ஒரு தாழ்ந்த நிலையிலேயே வச்சுருந்தாங்க. அதுக்கு மேலே நம்ம உயரவே முடியல. இப்போ இவங்கெல்லாம் வந்தாங்க பாருங்கள், தெலுங்கர்கள் நம்மளை ஆட்சி பண்ண வந்தாங்க பாருங்கள், வடுகர்கள். அந்த இதெல்லாம் தாண்டி இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கூட இது வரைக்குமே நம்ம பெரிய அளவில் இப்போ ஆட்சியாளர்கள் யார் வந்து உட்கார்றாங்கன்னா பெரும்பாலும் வேறு மாற்றுமொழிக்காரன் தான் வந்து உட்கார்றான். இன்னும் தமிழர்கள் மேலே வந்து உட்கார முடியாத ஒரு சூழலில் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் கழித்து ஒரு எதிரியை திருப்பி அடித்த ஒரே ஆள், திருப்பி அடித்து தட்டி கேட்ட ஒரே ஆள், பேரலல் கவர்மெண்ட் நடத்தின ஒரே ஆள் பிரபாகரன் தான். பிரபாகரனை விட்டால் நம்மளுக்கு வந்து விட்டனால நம்மளுக்கு வந்து இவ்வளோ மிகப்பெரிய ஒரு பின்னடைவை எப்போ சந்திப்போன்னா அடுத்த ஜெனரேஷன் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு பின்னாடி வர ஜெனரேஷன் நம்மளை கண்டபடி திட்ட போகிறானுங்க, கண்டபடி திட்ட போகிறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய ஒரு தலைவனை வச்சுருந்த நம்ம அப்பா அம்மா தாத்தாலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவனை தூக்கி வச்சு அவனுக்கு என்ன வேணுமோ பண்ணி அத்தனை சப்போர்ட்டும் பண்ணி ஒரு நாடை உருவாக்க முடியாமல் பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம மேலே ஒரு பெரிய ஒரு கருப்பு இது வரப்போகுது.
அதனால் வந்து பிரபாகரன் வந்து எந்த காரணத்து கொண்டும் ஒரு உண்மையான தலைவனாக இருந்தாங்க. கடைசி வரைக்கும் உண்மையான தலைவனாக இருந்தான். கடைசி நிமிடம் வரைக்கும் அந்த மண்ணை விட்டு வெளியே போகலை. இப்போ வேறு நாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தப்பிச்சு போயிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வந்து ஏதோ இருப்பாங்க. இப்போ பெனர்சி புட்டோ அந்த இதெல்லாம் எடுத்திங்கன்னா அவங்கெல்லாம் வெளிநாடு போயிட்டாங்க. புட்டோவோட பொண்ணு வெளிநாடு போய் லண்டனில் தங்கி மறுபடியும் வந்தாங்க. மறுபடியும் இதாச்சு, மறுபடியும் ஏதோ ஒரு சமயத்தில் அடித்தாங்க வைங்க. ஆனால் இவர் வந்து அந்த மண்ணை விட்டு போவே இல்லையே. கடைசி வரைக்கும் அவர்களுடைய பெற்றோருங்க சரி, அவங்களோட குழந்தைங்களும் சரி, அங்கே இருந்து தானே இதானாங்க.
ஆனால் இந்த விஷயத்த ஃபேமிலி மேன் 2 அப்படின்ற சீரீஸில் தலைகீழாக காமிச்சிருந்தாங்க.
இல்லை, அது வந்து அதான் நம்ம வந்து இப்போ நீங்கள் வடக்கு கிழக்கு நம்ம தெற்குன்னு எடுத்தால பல சிக்கல்கள் இன்னும் நம்மளுக்குள்ள தீர்க்க முடியல. ஏன்னா அது மொழி ஒரு காரணமாக இருக்கும், நம்மளோட கல்ச்சர் வேறு, அவங்களுடைய கல்ச்சர் வேறையாக இருக்குது. நம்மளுடைய இது வந்து அவர்களுக்கு தெரியல. இப்போ நீங்கள் இதில் எடுத்தீங்கன்னா இப்போ வஉசியை வந்து ஒரு கப்பல் அதிபர் தானேன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது லட்சணம். அந்த அளவுக்கு தான் ஒரு வரலாறு தெரிஞ்சவனே வந்து உட்கார்ந்து அதுதான் பேசுகிறான்.
இல்லை, அதை பற்றி நம்ம இன்னும் தெளிவாக பேசணும் சார். நம்ம இந்த சின்ன விஷயத்தில் நான் சுருக்க வேணாம்னு பார்க்குறது. ஆக்சுவலாக இந்த கேள்வி இன்னும் கொஞ்சம் நீட்சியாக கொண்டு போயிடுறேன். பிரபாகரன் அவர்களை தூக்கி வச்சு கொண்டாருன்னு சொல்கிறாங்களே சார், மற்ற தலைவர்களோடு கம்பேர் பண்ணுறப்ப பிரபாகரன் அவர்கள் எதில் தனிச்சு தெரிகிறாரு? இதுதான்ப்பா தலைவனுக்கான குவாலிட்டி அப்படின்னா.
இல்லை, எல்லா இதுலேயுமே நீங்கள் தனிச்சு தான் தெரிகிறாருங்க. அவர் வந்து நாங்கள் இப்போ என்னை மாதிரி இருக்கவங்க ஓரளவுக்கு வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா எல்லா வகையிலையும் அவர் வந்து ஒரு குவாலிஃபைடு பர்சன்னு சொல்லாங்க. நீங்கள் அனிதா பிரதாப்னு ஒரு லேடி, யங் லேடி, சரிங்களா? அவங்க வந்து கல்கட்டாவை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்து அவங்க வந்து உண்மையிலேயே வந்து இந்த இதையை கேள்விப்பட்டு இந்த பிரச்சனையை நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சண்டேங்கிற ஒரு பத்திரிக்கை அப்போ நடந்துட்டு இருந்தது. ₹1 அந்த பத்திரிக்கை, ஒரு புக்கு. அப்போ வந்து அதை அதில் எழுதணும்னு சொல்லி அதுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஒரு இவங்கள ரிப்போர்ட்டராக வந்து இங்கே வந்து அவங்கள பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் பிரபாகரனை மீட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. பண்ணி முடியல. அதற்கு பின்னாக ஒரு தடவை சரி இவங்க வந்துகிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது தான் அப்புறம் அவங்க போய் ஒரு இது போகிறாங்க. நீங்கள் அடுத்த நாள் வரைக்கும் இருக்கணும், அடுத்த நாள் தான் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த இரவு வந்து அவர்கள் வந்து எங்கன்னா பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய புலிகள் எங்கே இருந்தாங்களோ அந்த வீட்டில் தங்குறாங்க. ஒரே ஒரு பொண்ணு, எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. அடுத்த நாள் வந்து அவங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அது போய் பண்ணுறாங்க. இன்றைக்கி அனிதா பிரதாப் வந்து வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு அவங்க சிஎன்ல ஒர்க் பண்ணாங்க. இப்போ வந்து மறுபடியும் இங்கே வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க இன்றைக்கி சொல்கிறாங்க, புலிகள் இது மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு இதை நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி. அதுபோல் இங்கே இருந்த ஒரு பெண்மணி, ஒரு பேர் சொன்னால் இன்றைக்கி அவங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க, அவர்களுடைய பேர் சொன்னால் தெரியும். பிரபாகரன் வந்து திருப்பி அங்கே போயிட்டார். இங்கே முடியாது, நான் வந்து மண்ணுக்கே போயிடுறேன், இனிமேல் நான் வெளியே வரமாட்டேன்னு சொல்லி போனவர். அவரை மீட் பண்ணுறதுக்கு இங்கிருந்து ஒரு பெண்மணி போனாங்க. இந்த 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 செய்தியெல்லாம் பெரிய அளவில் வெளியே தெரியாது. அப்போ போகும்போதும் கூட அவங்க யார்கிட்டையும் கேட்கல, பிரபாகரனை போய் மீட் பண்ணணும் அந்த வேகத்தோடு போனாங்க. பட் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பொழுது, யாழ்ப்பாணத்தில் அப்போ இருக்காங்க, யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பொழுது வந்து இவங்க ஒரு 4-5 நாள் யாழ்ப்பாணத்தில் தங்கி அப்போ வந்து அங்கே இருக்கிற புலி அமைப்பு சின்ன சின்ன தலைவர்கிட்ட எல்லாம் சொல்லி விட்றாங்க, இந்த மாதிரி புலிகள் பார்க்க வந்திருக்காங்க, இது பிரபாகரனை பார்க்க வந்திருக்காங்க இவங்க, எப்படியாச்சும் பாருங்க அப்படின்னு சொல்லி. அவர்கள் பெயர் சொன்னால் கூட யாருக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பெண்மணி தான் அவங்க. அப்போ வந்து அவர் எது சொன்னார், நம்மகிட்ட முதல்ல முன்னாடி பர்மிஷன் வாங்கிட்டு வந்தாங்களா அவங்க, ஏதாச்சும் நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கல, ஆனால் வந்திருக்காங்க உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. என்ன என்ன பார்க்க வேண்டியது இருக்குது, நீங்கள்லாம் எதுக்கு போய் அந்த பொண்ணை போய் பார்க்குறீங்க? முதல்ல அங்கே போய் அந்த பொண்ணை போய் பார்க்காதீங்க, விட்டுருங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க எத்தனை நாள் இருந்துட்டு போய் இருந்துட்டு போகட்டும். நம்மகிட்ட முதல்ல முன்கூட்டி எல்லாமே திட்டமிட்டு கேட்டு எல்லாம் வந்திருந்தால் தான் நம்ம வந்து அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அப்படியே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பெண்மணி இப்போ போய் திருப்பி ஃபெயிலியராகி திருப்பி வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆளுமை எல்லா பக்கமே இதாக இருக்குங்க. அவர் வந்து பேச்சுவார்த்தையிலையும் கூட சில சமயம் சொல்லுவாங்க, இந்தியா இது இங்கே வந்து பேச்சுவார்த்தை நடக்கும் நம்ம சென்னையில், அவர் அங்கே இருக்கும் பொழுது பேச்சுவார்த்தைக்கு போகிறேன் அப்படின்னு இவங்க சொல்லும் பொழுது, சரி பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்களா அப்படின்னு நான் சொல்கிறதெல்லாம் வந்து 2002க்கு முன்னர் நான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்களா, சரி போயிட்டு வாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல, இப்படியும் ஒவ்வொரு நாளும் இழுத்துட்டு இருக்குது, சீக்கிரம் வந்து நம்மளுக்கான உலக நாடுகளோட அழுத்தங்கள் இருக்குது, சரி இப்போ பேச்சுவார்த்தைங்க எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் லைட்டாக அவர் சொல்லி கொண்டு இருந்தார் அப்படிங்கிறது அந்த செய்திகள் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுதான் நடந்தது. பேச்சுவார்த்தையில் ஒன்று பேச்சுவார்த்தை பண்ணி கூட எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டான், நம்மளை கொண்டு போய் கடைசியில் கொண்டு போய் காட்டி கொடுத்து எல்லாமே இருக்கிறதுல அழிச்சிட்டு போகிறதுக்கு தான் நம்ம இது பண்ணோம். அது வந்து அந்த பேச்சுவார்த்தையே ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஃபெயிலியர் ஆனதுக்கு இவருடைய அவர் முதலே வந்து முன்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ணிட்டார்.
அதிகமாக கோவப்படுற பர்சனா பிரபாகரன் அவர்கள்?
இல்லை இல்லை இல்லை, கோபமே பட மாட்டார். நீங்கள் வந்து அவர் அமைதியாக எது இருந்தாலும் ரொம்ப அமைதியாக கேட்டுக்கொண்டு அவருக்கு சரியான தீர்வை வந்து கொடுப்பார். அது நம்மளுக்கு வந்து ஒரு 5 வருஷம் கழித்து நடக்கிறதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. இப்போ அனிதா பிரதாப் சொன்னேன், அவங்க சந்திக்கும் போது அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க எப்போ பெசன்ட் நகரில் இந்திய மண்ணில் உட்காந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ வந்து இந்திய அரசே வந்து இராணுவத்தை வச்சு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த மாதிரி சமயங்களில் அவர்கிட்ட பேசும்போது அவரே சொல்கிறாரு, எங்களுக்கும் இந்தியாவுக்குமே ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு தகராறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு முரண்பாடு கருத்தியல் ரீதியாவோ அல்லது வேறு வகையிலையோ உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து அனிதா பிரதாப்னாலேயே கெஸ் பண்ண முடியல. என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு ட்ரைனிங் அவங்க தான் கொடுக்குறாங்க, இல்லை நடக்கலாம் அப்படின்னு ஒரு இது சொல்கிறாரு. அது என்ன நடந்தது கடைசியில் உங்களுக்கே தெரியுமில்ல, 87க்கு பின்னால் என்ன நடந்ததுன்னு.
இல்லை, அரசியல் எப்படி என்ன எப்படி மாறுன்றதை தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காரு.
அதான் ஒரு 10 வருடத்திற்கு பின்னர் நடக்க போகிறத ஒரு கெஸ் பண்ணி நம்மளாம் வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டோம் அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில். ஆனால் இவர் வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னார், அதான் நடந்தது பின்னாட.